அன்புறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் Thiru's Cooking World ஊடாக உங்களை சந்திப்பது உங்கள் அன்பு திருப்பதி. இன்றைய தினம் நான் உங்களுக்கு செய்து காட்டப் போவது முருங்கை இலை வறை. முருங்கை இலை அல்லது முருங்கை கீரை என்று கூட சொல்லலாம். அதை எப்படி வறை செய்வதென்பதைத்தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் தெளிவாக காட்டப் போகிறேன். இதற்கு நான் எடுத்துக்கொண்டது ஒரு கட்டு முருங்கலை. முருங்கலையை உருவித்து கழுவித்து ஃபில்டரில் தண்ணியை வடிய வச்சிருக்கேன். அதோட கொஞ்சம் தேவையான அளவுக்கு தேங்காய் பூ எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயம் கொஞ்சம் எடுத்திருக்கேன். அதோட ஒரு பெரிய வெங்காயம், மற்றது தேவையான அளவு உப்பு, அதோட முக்கியமாக நாலிருந்து அஞ்சு செத்தல் மிளகாயை சின்ன துண்டுகளாக வெட்டி வச்சிருக்கேன். அடிப்பிடிக்காத சட்டி ஒன்றை அடுப்பில் வச்சு காய விட்டுருக்கேன். சட்டி காஞ்ச பிறகு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கொள்கிறேன். எண்ணெய் நல்லா சூடானதும் முதல்ல வெட்டி வச்சிருக்கிற செத்தல் மிளகாயை எண்ணெயுடன் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து எரிய விடக்கூடாது. இந்த மாதிரி சிவப்பு கலராக இருக்கும்போதே வெங்காயத்தை சேர்த்துக்கொள்கிறேன். அதாவது பெரிய வெங்காயத்தை முதல்ல சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து கொஞ்சம் வெங்காயத்தில் இருக்கிற தண்ணி வற்றும் வரைக்கும் நல்லா வதக்க வேண்டும். இதோட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கொள்கிறேன். தேவையான அளவு உப்பையும் இப்போவே சேர்த்துக்கொள்கிறேன். ஏனென்று சொன்னால் முன்கூட்டியே உப்பை சேர்த்து கொள்ளும்போது வெங்காயம் இலகுவாக வதங்கிவிடும். கடைசியாக சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கொள்கிறேன். சின்ன வெங்காயம் கிடைக்கலன்னு சொன்னால் பெரிய வெங்காயத்தை மட்டும் சேர்த்து முருங்கலை வர செய்து கொள்ளலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கிய பிறகு முருங்கலையை சேர்த்துக்கொள்கிறேன். முருங்கலையை சேர்த்து ஒரு முப்பது செகண்ட் அப்படி கருமூடியால் மூடி விட போகிறேன். ஏனென்று சொன்னால் முருங்கலையில் இருக்கிற தண்ணீர் வற்ற வேண்டும். இலங்கையில் சமைக்கும்போது முருங்கலையை கழுவ வேண்டிய அவசியமில்லை. உயரமான மரத்திலிருந்து முருங்கலை எடுத்தால் அப்படியே சமைச்சு கொள்ளலாம். இங்கு வெளிநாட்டுக்கு வரும் முருங்கலையோ எந்த வகையான மரக்கறியையும் கட்டாயமாக கழுவ வேண்டும். அதனால் தான் நான் கழுவி ஃபில்டரில் வடிய வச்சேன். நான் இப்போ மூடித்து திறந்தவுடன் கொஞ்சமாக முருங்கலை அவிஞ்சு வந்தது. இனி இந்த மாதிரி கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். கிளறிக்கொண்டிருந்தால்தான் முருங்கலை கட்டியாகாமல் நிறைய முருங்கலை சேர்ந்து கட்டியாகிவிடும். இந்த மாதிரி கிளறி கொண்டு இருக்கும்போது தனித்தனியாகவே முருங்கலை சுருண்டு வரும். அதனால் தான் கைவிடாது இந்த மாதிரி கிளறி கொண்டு இருக்க வேண்டும்.
இனி கடைசியாக தேங்காய் பூவை சேர்த்துக்கொள்கிறேன். தேங்காய் பூ சேர்த்து நல்லா கிளறி விட வேண்டும். கட்டியாக இருக்கிற முருங்கலையும் கூட தேங்காய் பூ சேர்த்தவுடன் நல்லா கிளறும் போது தனித்தனியாய் பிரிஞ்சு வரும். இது முருங்கலை வறை கொஞ்சம் எண்ணெய் விட்டு நான் செய்கிறேன். நார்மலாக முருங்கலைக்கு எண்ணெய் விடாமல் பச்சை மிளகாய் போட்டு சுண்டலும் செய்யலாம். அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது நான் செய்து பார்த்ததில் எனக்கு நல்லா பிடிச்சிருந்தது. அதுதான் இதை எனது உறவுகளுக்கும் செய்து காட்டணுமென்றதால் இப்படி செய்து காட்டுறேன். முருங்கைக்கீரை மட்டுமல்ல, வேறு ஏதாவது கீரை வகைகளாக இருந்தாலும் வறை செய்யும் போதோ அல்லது கறி சமைக்கும் போதோ அதற்கு புளி கட்டாயமாக தேவையில்லை. புளி சேர்க்காமல் செய்தால் அதில் வேறொரு டேஸ்ட் இருக்கும். புளி சேர்த்தால் அந்த டேஸ்ட்டு போய்விடும். இப்படி வறை செய்யும் போது முக்கியமாக புளியை சேர்த்து கொள்ள தேவையில்லை. அது மட்டுமல்ல, வறை செய்யும் போது இஞ்சி பூண்டு கடுகு சீரகம் அப்படி என்று எதுக்குமே சேர்க்கக்கூடாது. தனியாக வெங்காயம், பச்சை மிளகாய் அல்லது செத்தல் மிளகாய், தேங்காய் சேர்த்து வறை செய்து பாருங்கள். அது ஒரு தனி டேஸ்ட்டாகத்தான் இருக்கும். இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் வறையை இறக்கி கொள்ள போகிறேன். இந்த மாதிரி சுவையான வறை நீங்களும் செய்து பாருங்கள். வறை எப்படி இருந்தது என்பதை கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இன்னும் ஒரு சமையல் குறிப்புடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்வது உங்கள் அன்பு திருப்பதி. நன்றி, வணக்கம்.